இட்லி எல்லாருக்கும் பிடிக்கும். இட்லி பிடிக்காதவங்களே இருக்காது. ஒரு ஆறு மாத குழந்தையிலேருந்தே இட்லி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இட்லி நம்ம மாவு வீட்டில் அரைச்சி செஞ்சோம்னா ரொம்ப சுகாதாரமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா வரும். அது நம்ம பந்து பந்தாக இட்லி நல்லா வர்றதுக்கு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இட்லி ஒட்டாமல் வரும், துணியில் தண்ணியே தெளிக்க வேண்டியதில்லை. நம்ம மாவு வந்து பதமாக பக்குவமாக அரைச்சிட்டோம்னா நல்லா வரும், பஞ்சு போல் இருக்கும். குழந்தைங்க முதற்கொண்டு ரசித்து சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு அடிக்கடி இட்லி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த மாவை வந்து நம்ம பதம் பார்த்து பக்குவமாக அரைக்கணும். நான் அரிசி எப்படி இருக்கணும், உளுந்து எப்படி இருக்கணும் எல்லாம் சொல்கிறேன். இந்த குண்டு குண்டாக இருக்கும், அது ரவுண்ட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இட்லி அரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இட்லி அரிசி நீளமாக இருக்கக்கூடாது. சாப்பாட்டு அரிசி போட்டாலும் நல்லா இருக்காது. இதை நல்லா ஊற வச்சுக்கிறணும். அஞ்சு டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கிறணும். இட்லி மாவு அரிசி ஊறி வரையில் விழு விழுன்னு வந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட அரிசி வாங்கினீங்கன்னா அடுத்த வட்டம் அப்படிப்பட்ட அரிசி வாங்காதீங்க. ஒரு ஆறு மணி நேரம் ஊறுறப்ப அதில் ஒரு பசத்தன்மை வெண்டைக்காய் கழுவுன மாதிரி வந்துச்சுன்னா இட்லி ஊற வச்ச அரிசியில் அந்த இட்லியே நல்லா இருக்காது. அதனால் அரிசியை வாங்கையில் பார்த்து கவனமாக வாங்கிக்கோங்க. அரிசி மாவில் ஆட்டிட்டு உப்பு போட்டு வச்சுக்கிறணும். இட்லி அரிசியும் மூணு தடவை கழுவணும், ஊற வச்சிடணும் அஞ்சு டு ஆறு மணி நேரம். உளுந்த அஞ்சில் ஒரு பங்கு போடுங்க. அஞ்சு பங்கு இட்லி போட்டு அரிசி போட்டிங்கன்னா ஒரு பங்கு உளுந்து போடுங்க. அதை அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊற வைங்க. அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா பொங்காது. இட்லிக்கு அரிசி பழசாக இருக்கணும், உளுந்து புதுசாக இருக்கணும். உளுந்தை வாங்கி ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. மூணு மாதம் அப்படின்லாம் ஸ்டோர் பண்ணாதீங்க. வாங்கையிலேயே புது உளுந்தாக பார்த்து வாங்குங்க. புது உளுந்து போட்ட உடனே அஞ்சு நிமிஷத்தில் பொங்கி வந்துடும். இப்போ நம்ம இப்படி இப்படி கத்தியை வச்சு ஓரத்தில் அப்படியே எடுத்து எடுத்து ஒட்டி இருக்கிற உளுந்தெல்லாம் இழுத்து விடணும். நான் கையவே யூஸ் பண்ண மாட்டேன் உளுந்த மாவு அரைக்கையில், கையில் இருக்க சூடு பட்டுருன்னு. அந்த அளவுக்கு உளுந்தை வந்து பக்குவம் ஆட்டி எடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே மேலே வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம அரைக்கணும். அப்படியேவும் தண்ணிக்குள்ளே போட்டு பார்த்தோம்னாக்கும் அப்படியே பந்து மாதிரி மிதக்க தான் செய்யும். நம்ம உளுந்தை வந்து ரெண்டாவது அரைக்கணும். உளுந்தை ரொம்ப நேரம் அரைச்சி வச்சிட்டோம்னா அதில் ஹோல்ஸ்லாம் உருவாயிரும். அப்படி ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. நல்லா இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு கலக்கணும். ரெண்டு அரிசியையும் உளுந்தையும் நல்லா பிசைஞ்சு விடணும். நம்ம உள்ளங்கையில் இருக்கிற அந்த பாக்டீரியாலாம் அதில் சேர்ந்து நம்மளுக்கு புளிக்க வைக்கும். இப்படி மாவு கரைக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரம் விளக்குறதோ துணி துவைக்கிறதோ இருந்தாக்கும் இட்லி மாவு நல்லா புளிச்சு வராது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படி வேலைகளும் செய்யாதீங்க. இப்படி கரைச்சி வைங்க. கரைச்சி வச்சு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் புளிச்சு வந்துடும். கிரைண்டர் கழுவுன தண்ணியும் ஊற்றி பிசைஞ்சு வச்சிடணும். அஞ்சு மணி நேரத்தில் எடுத்து நல்லா கிண்டி விட்டு கரைச்சி விட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறணும். நான் ஒரு நாலு நாளைக்கு இந்த மாவை யூஸ் பண்ணுவேன்.
காலையில் நைட்டுன்னு ரெண்டு நேரத்துக்கு ரெண்டு கிலோ மாவு போட்டிருக்கேன். ரெண்டு கிலோ மாவுக்கு அஞ்சில் ஒரு பங்கு உளுந்து. இது ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னாக்கும் நல்லா இருக்கும். நாலு நாளைக்கு புளிக்காமல் அதே தன்மையோடு இருக்கும். ஃப்ரிட்ஜில் மேத்தட்டில் இருக்கிறத ரெண்டு நாள் கழித்து யூஸ் பண்ணுவேன். கீத்தட்டில் இருக்கிறத மொதல் யூஸ் பண்ண ஆரம்பித்து அதை காலி பண்ணிடுவேன். இந்த உள்பகுதியில் அழுக்கு எதுவும் பூசணம்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த ஓரத்துலேயும் இந்த கிரைண்டர் பிளேட்லேயும் அழுக்கு எதுவுமே இல்லாமல் நீட்டாக கழுவி வைங்க. இதுக்கு நல்ல காரசாரமான சட்னியை இதெல்லாம் சேனலில் நிறைய போட்டிருக்கேன். அப்படி வச்சு கொடுங்க, ரசித்து சாப்பிடுவாங்க. இட்லி நம்மளோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்காக இருக்குது. அதை நல்லா செய்வோம்.